Madam.
Hello hello gentleman, hello hello gentleman, ப்ளீஸ்ப்பா வாப்பா வெளியில்.
ah,
ஹலோ, எங்களுக்கும் இங்கே எமர்ஜென்சி கிமர்ஜென்சின்னு எல்லாம் இருக்கா? அதான். ஐயோ, உள்ளே உட்காந்து அப்படி என்ன தான் பஜனை பண்ணிட்டு இருந்தீங்களோ தெரியல.
நான் எங்கே இருக்கேன்? அட, திரும்ப ஆஸ்திரேலியா பாரா? அட, இவனை எங்கே பார்த்துருக்கேன்? ஏன்னா இங்கே உட்காரட்டுமா?
உட்காருங்க சார், இதில் என்ன இருக்கு?
Thanks. என்ன அப்படி பார்க்குறீங்க?
நம்ம எங்கேயோ மீட் பண்ணியிருக்கோம்ல சார்.
மீட்டு
பக்கா நீங்கள் என் கேபில் வந்திருப்பீங்க.
கேபா? ஓ, அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இல்லை,
அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, வேலை தேடுறீங்களா? உங்களை மாதிரி டை கட்டுறவங்களுக்கெல்லாம் லட்சியம் குறிக்கோள்னு இருக்கும்ல.
எல்லாருக்கும் இருக்கணும்னு இல்லை. எனிவே, நீங்கள் கேப் ஓட்டுறீங்க,
எங்களுக்கு என்ன கேப் டிரைவர் ஆகணும்னு லட்சியம் இருக்குமா என்ன? லொக்கேஷன் ஷேர் பண்ணால் அங்கே கொண்டு போய் விட்டா அதுதான் எங்கள் லட்சியம்.
பரவாயில்ல, பேசுங்க. அட ஏங்க ஃபோன் எடுத்து பேசுங்க.
ஆ, என் மாமனார் பொண்ணை கொடுத்தாரு, கூடவே லோனில் ஒரு கார் கொடுத்தாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் வண்டியை பார்த்து அவங்களும் வண்டி வாங்கினாங்க. ஷூரிட்டி கொடுத்தா ஒருத்தன் கூட கடன் கட்டல சார். அப்போ கடங்காரங்க ஃபோன் பண்ணுவாங்கல்ல, நான் இது வரைக்கும் சம்பாரிச்ச எல்லாத்தையும் வட்டி காசாகவே கொடுத்துட்டேன். ஒரு ரூபா கூட நான் வீட்டில் கொடுக்கல சார். அது எப்படியும் என் பொண்டாட்டி, என் அம்மா குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டி 9 மாசம் கர்ப்பிணி சார். இது வரைக்கும் ஒரு நாள் கூட அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட கேட்டதே இல்லை. இவ்வளோ நல்ல பொண்டாட்டி கிடைச்சிருக்கான்னு சந்தோஷம் பண்ணுமா இல்லை அழணுமா சார்? எனக்கு ஒன்றும் புரியல சார். அவங்க கருணையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு தோணுது. இந்த டைம்ல அந்த குழந்தை வந்தா நான் தகப்பனா இருக்க தகுதியே இல்லாதவன் சார். எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடலான்னு தான் தோணுது. ஏன்னா எனக்கு தெரியுது சார், இந்த நம்பிக்கையை நான் காப்பாற்ற மாட்டேன்னு எனக்கு தோணுது. இல்லை சார், நான் உயிரோடயே இருக்கக்கூடாது, செத்து போயிடணும். இல்லை, நான் செத்துடுறேன் சார், நான் செத்துடுறேன்.
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். வார்த்தைக்கு வார்த்தை நான் சாகிறேன் சாகிறேங்கிறீங்க. ஹலோ, இங்கே பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பேர் வாழணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. சாகிறத பற்றி அவ்வளோ லைட்டெல்லாம் சொல்லாதீங்க. செத்து என்னங்க சாதிக்க போறீங்க?
சாரி சார், உங்களையும் வருத்தப்பட வச்சுட்டேன். அடுத்த 2 நாள்ல கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்ல கண்டிப்பா நான் இருப்பேன் சார்.
அடங்க அடங்க மாட்டல நீ.
நிஜமாவே.
சாவணும்லடா உனக்கு. சாவு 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 எப்படி இருக்குன்னு தெரியணும்லடா உனக்கு. நீ செத்தா எல்லாம் சரியாயிடும். எல்லாரும் வாழலாம். நீ சாவு, நீ சாவு, சாவு, சாவுறியாடா? சாவோட விளிம்புக்கு போனாதான் வாழணுன்ற ஆசை வரும். உனக்கும் அந்த ஆசை இருக்கு. உன் பொண்டாட்டிய, உனக்கு பிறக்க போற குழந்தைய நல்லா பாத்துக்கணும்னு உனக்கு ஆசை இருக்கு. அந்த ஆசையை விட்டுறாத. எப்படியாவது வாழுவேன்ற லட்சியத்தோட வாழ்க்கையை நடத்த. ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். இன்னொரு முறை சாகணுன்ற எண்ணம் வரும்போது சாவு இவ்வளவு கொடுமையா இருக்கும்னு நினைச்சு பாத்துக்க. சும்மா செத்துறேன் செத்துறேன்னே சொல்லிக்கிட்டு சாவறதுல என்னங்க? அது வரும்போது கண்டிப்பா வரும். யாரும் யாரும் அதுல இருந்து தப்பிக்க முடியாது.
ஹே விக்ரம், நான் சிந்து. டேட் விஷயம் மறக்கலன்னு நினைக்கிறேன். நான் கிரவுண்டில் பிக்கப் பண்ணிக்கிறேன். நான் 5 மினிட்ஸில் அங்கே வரேன். So excited. சரி, bye.
Hey, non veg pizza ஓகேவா?
Pizza okay, but can I open my eyes?
Oh sorry, yeah you can.
நாம எங்கே இருக்கோம்?
ஒரு முறை சத்தமாக கைத்தட்டு.
கை தட்டணுமா? எதுக்கு?
ட்ரஸ்ட் மீ, கைத்தட்டு.
Wow, are you serious? This is unbelievable. Wow.
சென்னையில் இவ்வளோ நட்சத்திரத்தை எங்கே பார்க்க முடியும் சொல்லு? இல்லை,
Vikram, this is beautiful. So Vikram, how's life? எப்படி இருக்கீங்க?
இப்போதைக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கேன்.
அது நல்லாவே தெரியுது. லைஃப்பில் கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி யாராவது?
இருந்தா இப்போ இல்லை.
ஓ, I'm sorry.
ஏய், உயிரோட தான் இருக்கா. பிரேக்கப் ஆயிடுச்சு.
Oh okay, கண்டிப்பாக அவங்களோட மிஸ்டேக்காக தான் இருக்கும். You see quite romantic.
அவள் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் சரியில்லை.
அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதாவது பொண்ணு கூட ஏதாவது?
அப்படி இல்லை, ஒரு நாள் படம் பார்க்கும்போது பாதியிலே வந்து பார்க்கிங்கில் பெரிய சண்டை நடந்தது. அடுத்த நாள் சரியாயிருப்பான்னு நினச்சி அவளுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஹலோ.
ஹே, எவ்வளோ நேரமாக ஃபோன் அடிக்கிறேன், ஏன் எடுக்கவே இல்லை?
பிஸியாக இருக்கேன். என்ன இப்போ?
என்ன பண்ணிகிட்ருக்க?
வேலையாக இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு.
சரி, சீக்கிரமாக ஆஃபீஸை முடிச்சுட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வந்துடு. வீட்டில் யாரும் இல்லை, ஊருக்கு போயிருக்காங்க.
நேற்று அவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வான்னா?
ஓ காட், கமான் மிலி, நீ வாமா, அப்புறம் பேசிக்கலாம். ஓய், வெளியே என்ன பண்ணுற? உள்ளவா.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைல்ல? லைஃப்ல நீ சேஞ்ச் ஆக மாட்ட.
யாராவது பார்ப்பாங்க, பேசாமல் உள்ளவா.
மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்றத பத்தி நீ எப்ப யோசிக்க ஆரம்பிச்ச?
Mili, don't create a scene here, okay?
Scene create பண்ணது நீ என் லைஃப்ல. அட்லீஸ்ட் நான் ஏன் கோவமா இருக்கேன்னு அது தெரிஞ்சுதா உனக்கு?
அதெல்லாம் உள்ளே போய் பேசிக்கலாம். எங்கள் அப்பா அம்மா என்ன தினமும் ஊருக்கு போகிறாங்களா? கம்
சி, இங்க நின்று உன் கூட பேசுறத நினைச்சா எனக்கே என்னை பார்த்தா அருவருப்பா இருக்கு. எப்படி இதுல வந்து மாட்டினேன்னு தெரியல.
Mili, just come inside, okay?
Don't touch me. உனக்கு என்ன தொடர தகுதியே இல்லை.
இனிமே காதலுக்காக யார்கிட்டையும் பிச்சை எடுக்க மாட்டேன்னு மெசேஜ் பண்ணேன். அதான் லாஸ்ட்.
சாரி, ஃபன்னியா இருந்தது. எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு புரியல.
I know, but actually I was not good for her. அப்போல்லாம் என் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கணும்னா ஒரு லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி இருக்கணும், ஒரு லெவல் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் இருக்கணும். வேற யாராவது அவளை பார்த்தா என் லெவல் என்னன்னு புரியணும்.
ம்.
இந்த மாதிரி என்னென்னமோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுருந்தேன். சில்லி. உண்மையை சொல்லணுன்னா மிலி அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை விட ஜாஸ்தியாக இருந்தா. ஐ ரியலைஸ் that later. அவ்வளோதான். அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
பட் அட்லீஸ்ட் ஒரு சாரி அதை சொல்லியிருக்கலாம்ல. நீங்க இதிலிருந்து வெளியே போறேன்னு.
ம்.
ஓகே, இந்த டாப்பிக்கை விட்டுருங்க. உங்க ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க.
ஃபேமிலியா? ஃபேமிலி நாங்கள் 4 பேர்.
ம்.
அப்பா, அம்மா, நான், என் தங்கச்சி.
ஓகே.
அப்பா பாஷில் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக வேலை பார்க்குறாரு.
ம்.
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப்.
ம்.
என் தங்கச்சி Srishti, she works with HP.
ம்.
ம்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, அவ்வளோதான். நாங்கள் 4 பேர், அவ்வளோதான்.
இல்லை, நான் உங்க வேலை, அவங்க டெஸ்டினேஷனை பத்தி கேட்கல, அவங்க யாருன்னு கேட்டேன்.
ஓ, அப்படி. அப்பா காலையில் எழுந்து ஆஃபீஸ் போவார். ஆஃபீஸ்லேருந்து டைரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு வாக் போவார். வாக் முடிச்சுட்டு பேட்மிண்டன் ஆட போவார். பேட்மிண்டன்லேருந்து நேராக வீட்டுக்கு வந்து சாப்பிடுவார். அம்மா சமைக்கிறத அது இதுன்னு.
ம்.
என்னாச்சு?
விக்ரம், நான் கேட்டது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன், விடுங்க.
What?
Okay, forget it. உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
Lakshman Saraswathi.
Okay, இப்போ உங்க அப்பா அம்மா பத்தி இல்லை, இந்த லக்ஷ்மண் சரஸ்வதி யாரு, அவங்கள பத்தி சொல்லுங்க.
அதான் சொன்னேன்ல, அப்பா 25 வருஷமாக வேலை பார்க்குறாரு.
ம்.
அம்மா.
முகத்தை பார்த்தியா எப்படி மாறிடுச்சுன்னு? அவ்வளோலாம் யோசிக்க வேணாம். அந்த டாபிக்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்காக சும்மா கேட்டேன்.
சிந்து, என்னை வீட்டில் ட்ராப் பண்ணுறியா ப்ளீஸ்?
ம். ஓகே, எப்படியும் எனக்கும் லேட் ஆகுது, வாங்க ட்ராப் பண்றேன். I had a beautiful evening with you.
Actually நான் தான் அதை உன்கிட்ட சொல்லணும்.
அப்புறம் நாளைக்கு கிரவுண்டில் பார்க்கலாமா?
நாளைக்கு கொஞ்சம் டஃப்பு தான்.
ஓ அப்படியா? ஆனா விக்ரம், ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே உங்க பர்சனல் விஷயத்தை என்கிட்ட சொன்னீங்களே, என்ன விடுங்க, வேற யாரா இருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். I'm glad I told you. Honestly, நான் ஃபர்ஸ்ட் டைம் யாரை மீட் பண்ணாலும் என்ன பண்ணுறேன்னு தான் கேட்பாங்க. நீ தான் ஃபர்ஸ்ட் என்னை எப்படி இருக்கன்னு கேட்ட.
அதுதானே இம்பார்ட்டன்ட். பை.